கோவை ஆஸ்ட்ரோ நேயர்களுக்கு வணக்கம். மார்ச் 2025 மாதத்தின் 8ஆம் தேதி சனிக்கிழமை மேஷம் ராசி நண்பர்களே, தொழிலில் புதிய முயற்சிகள் வெற்றியளிக்கும். கடன் பிரச்சனைகள் குறையும். குடும்பத்தில் மகிழ்ச்சி காணலாம். அதிர்ஷ்ட நிறம் சிவப்பு, அதிர்ஷ்ட எண் 9, சனி பகவானுக்கு நல்லெண்ணெய் விளக்கு ஏற்றவும். ரிஷபம் ராசி நண்பர்களே, வீண் வாக்குவாதங்களை தவிர்ப்பது நல்லது. உடல் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. பணவரவு எதிர்பார்த்தபடி கிடைக்கும். அதிர்ஷ்ட நிறம் பச்சை, அதிர்ஷ்ட எண் 6, ஹனுமான் வழிபாடு செய்யவும். மிதுனம் ராசி நண்பர்களே, புதிய வாய்ப்புகள் வரும். எதிர்பாராத உதவிகள் கிடைக்கும். பயணங்களில் நன்மை ஏற்படும். அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள், அதிர்ஷ்ட எண் 5, விநாயகருக்கு நெய் தீபம் ஏற்றவும். கடகம் ராசி நண்பர்களே, குடும்பத்தில் மகிழ்ச்சியான சூழ்நிலை ஏற்படும். உழைப்பினால் வெற்றி காணலாம். வெளிநாட்டு தொடர்புகள் சாதகமாக இருக்கும். அதிர்ஷ்ட நிறம் வெள்ளை, அதிர்ஷ்ட எண் 2, சந்திர பகவானுக்கு அர்ச்சனை செய்யவும். சிம்மம் ராசி நண்பர்களே, தொழில் மற்றும் பணியில் வளர்ச்சி காணலாம். எதிர்பாராத பயணங்கள் ஏற்படும். மனநிலை அமைதியாக இருக்கும். அதிர்ஷ்ட நிறம் ஆரஞ்சு, அதிர்ஷ்ட எண் 1, சூரிய பகவானுக்கு அர்ச்சனை செய்யவும். கன்னி ராசி நண்பர்களே, உங்கள் முயற்சிகள் வெற்றியளிக்கும். உறவினர்களால் உதவிகள் கிடைக்கும். தொழில் வளர்ச்சி காணும். அதிர்ஷ்ட நிறம் நீலம், அதிர்ஷ்ட எண் 7, துர்க்கை அம்மனை வழிபடவும். துலாம் ராசி நண்பர்களே, எதிர்பாராத சந்திப்புகள் ஏற்படும். பணவரவு திருப்திகரமாக இருக்கும். புதிய முதலீடுகளில் கவனம் தேவை. அதிர்ஷ்ட நிறம் நீல நீலம், அதிர்ஷ்ட எண் 4, சனி பகவானுக்கு நல்லெண்ணெய் அபிஷேகம் செய்யவும். விருச்சிகம் ராசி நண்பர்களே, உங்கள் செயலில் சுறுசுறுப்பாக இருப்பீர்கள். வீண் செலவுகள் ஏற்படலாம். குடும்பத்தில் நிம்மதி காணலாம். அதிர்ஷ்ட நிறம் கருப்பு, அதிர்ஷ்ட எண் 8, சிவனை வழிபடவும். தனுசு ராசி நண்பர்களே, வேலைக்கான போட்டிகள் அதிகமாக இருக்கலாம். புதிய ஆர்வம் உண்டாகும். குடும்பத்தில் ஒற்றுமை கிடைக்கும். அதிர்ஷ்ட நிறம் வெளிர் நீலம், அதிர்ஷ்ட எண் 3, தட்சிணாமூர்த்தியை வழிபடவும். மகரம் ராசி நண்பர்களே, வேலை தொடர்பான புதிய வாய்ப்புகள் வரும். பழைய கடன்களை தீர்க்கலாம். குடும்பத்தில் மகிழ்ச்சி காணலாம். அதிர்ஷ்ட நிறம் பழுப்பு, அதிர்ஷ்ட எண் 10, ஆஞ்சநேயரை வழிபடவும். கும்பம் ராசி நண்பர்களே, தொழிலில் முன்னேற்றம் காணலாம். எதிர்பாராத நன்மைகள் ஏற்படும். உறவினர்களால் மகிழ்ச்சி ஏற்படும். அதிர்ஷ்ட நிறம் கருநீலம், அதிர்ஷ்ட எண் 11, சனி பகவானுக்கு எள் தீபம் ஏற்றவும்.
மீனம் ராசி நண்பர்களே திடீர் முடிவுகளை எடுக்காமல் கவனமாக செயல்படுங்கள். புதிய வாய்ப்புகளை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். அதிர்ஷ்ட நிறம் பீச்சு நிறம், அதிர்ஷ்ட எண் 12, மகாலட்சுமியை வழிபடவும். சனி பகவானுக்கு தீபமேற்றி பக்தியுடன் வழிபடுங்கள். இன்று உங்கள் நாள் ஆரோக்கியமாக சந்தோஷமாக அமைய வாழ்த்துக்கள். நன்றி.